வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய வைர கிரீடத்தை சுமப்பதற்காக தங்கப்படிக்கட்டில் ஏறக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். சார் எல்லாம் வைர கிரீடங்கிறீங்க, தங்க படிக்கட்டுங்கிறீங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக தெரிவிக்கல, பல கஷ்டங்களை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அப்படியே குழம்பி தீக்காதீங்க. பல வருடங்கள் கஷ்டங்கள் பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பாவ விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பட்ட கஷ்டத்துக்கெலாம் கடவுள் பதில் சொல்லியே ஆகணும், அதுக்கெலாம் ஒரு எனக்கு ஹாப்பியாக வச்சுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து நன்மையை சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். சார் எப்படி சொல்கிறது, இப்போ நீங்கள் வந்து கடவுள்கிட்டயே நீங்கள் வந்து உரிமையாக கேட்குற அளவுக்கு ஆகிட்டீங்க. முருகர்லாம் இவருக்கு வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி ஆகிடுவார். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முருகர்லாம் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்னை இவ்வளோ நாள் படாத பாடு படுத்தணும்ல, எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்ததுலாம் சந்தோஷத்தை ஒரு ஐந்து ஆறு மாதங்களாக அள்ளி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சார் இல்லை சார் ஒன்றும் அஞ்சு ஆறு மாதமெல்லாம் பெருசாக தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இனிமேல் உங்களுக்கு வந்து லைஃப்பில் கஷ்டங்கள் அப்படின்னே கிடையாது சார். பல கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க, பல பாடத்தை கற்றுக்கிட்டீங்க, நம்மளோட ஆணவத்தெல்லாம் கடவுள் வந்து வச்சு செஞ்சு விட்டான். ஸோ அதுக்கப்புறமேட்டு அந்த விஷயத்துலேயும் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துருச்சு கடவுள். ஸோ இதுக்கு மேலே நன்மைகளை மட்டுமே பெறுவதற்காக அடியெடுத்து வைக்கக்கூடிய ராசியாக தான் இந்த விருச்சிக ராசி அமைப்போகுது. அந்த ராசி இப்போ நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும், எப்படி இருந்தால் அடுத்து நன்மை கிடைக்க போகுது, அந்த வைர கிரீடத்தை எப்படி நாம் போய் வாங்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டு கேட்டுட்ருக்கீங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடருடைய நம்பர் இது. நீங்கள் ப்ரமோஷனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மற்ற மாதிரி நீங்கள் எந்த விஷயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க நிறைய விஷயங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது, நீங்கள் சொன்ன விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயங்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. ஜோதிடருடைய நம்பரும் கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். தமிழில் இப்போ சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் கூட ஒரு முக்கியமான ஆக்டருக்கு அவர் தான் ஜோதிடம் பார்த்து அடுத்து என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சு சொன்னவர். ஸோ நிறைய ஒரு சீக்ரெட் ஜோதிடராக, விஐபி ஜோதிடராக இருக்கார். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். சரிங்க சார், இப்போ விருச்சிக ராசியை பற்றி பார்க்கலாம். சார் விருச்சிக ராசிக்கு ஒரு கடந்த சில வருடங்களாக எல்லாரும் வீடியோ போட்டிருப்பாங்க. பல கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் நீங்கள், பல இன்னல்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் நீங்கள், இரும்பு மனிதர்கள் நீங்கள், அப்போல்லாம் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. இந்த ஒரு ஏழு வருட காலமாக ஒரு எட்டு வருட காலமாக அதிகமாக வீடியோ ஓட்டுச்சு அப்படின்னா இந்த விருச்சிக ராசியை பற்றி தான் அதிகமாக யூடியூப்லேயே பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவு கஷ்டத்தை மட்டுமே சம்பாதிச்ச ஒரு விருச்சிக ராசி அந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே இரும்பாக்கிட்டார். எப்படி சொல்கிறது, அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே படிக்கட்டாக அப்படியே செஞ்சு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வா அப்படியே எப்படி ரொம்ப க ஒரு கரடு முரடான படிக்கட்டில் ஏறி அந்த சந்தோஷம் அப்படிங்கிற இடத்த பறிக்கிறதுக்காக அந்த இடத்துலேருந்து வந்திருக்கார். கஷ்டங்களை தாண்டி அந்த சந்தோஷம் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு பக்கமாக வந்துட்டார். சந்தோஷத்து மேலேயும் கையை வச்சுட்டார். இப்போ அந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் விருச்சிக ராசி அமைப்போது. சார் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிங்க. ஃபினான்ஷியலாக ஜீரோ, இன்றைக்கும் கடன் இருந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பாவ விமோச்சனம்னு சொல்கிற மாதிரி அந்த கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சார். ஃபினான்ஷியலாக வேறு பக்கம் சார், ஃபேமிலியில் வச்சு அடித்து செய்கிறாங்க சார். ஒரு கேவலமான ஒரு பர்சனாக ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு சமுதாயத்திலே ஒரு கேவலமான பர்சனாக ட்ரீட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, முட்டி மோதி நான் வந்து வந்துட்டுருக்கேன், ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் சமாளிச்சிடுறேன், ஆனால் சமாளிக்கிறதே வாழ்க்கையாக போயிடக்கூடாதுல்ல சார் அப்படிங்கிறவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சார். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது. மற்ற ராசிக்காரனாக இருந்தால் உயிரே விட்டுருப்பான். இன்றைக்கி அந்த கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறவங்க போய் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் பேசியிருப்பாங்க. இல்லை நீங்கள் உண்மையாக இருந்தால் அது கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வாழ்ந்தது எப்படி வாழ்ந்துன்னே தெரியல சார், உயிர் மட்டும்தான் சார் இருக்குது அப்படின்னுக்கிறீங்க தான் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா ஒரு கடவுள் உயிரை மட்டும் விட்டுட்டு வச்சு செஞ்சுட்ருப்பார், அந்த உயிரே எப்படியோ தப்பிச்சு வந்திருக்கும். நீங்களாம் இப்போ மறுஜென்மம் இந்த உருச்ச விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் இன்றைக்கி மறுஜென்மமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இருப்பீங்க. வச்சு செஞ்சிருப்பார் கடவுள். உடல் ரீதியான விஷயங்களில், மன ரீதியான விஷயங்களில், ஃபேமிலி ரீதியான விஷயங்களில், திருமணம் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதே மாதிரி ஃபினான்ஷியலான விஷயங்களில். இன்றைக்கி ஃபினான்ஷியலான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் வெளியே வரத்துக்குலாம் கொஞ்சம் இப்போ தான் ஸ்டெப்பே எடுத்துகிட்டு இருப்பீங்க. பண கஷ்டத்துலையும் இஎம்ஐலையும் தான் வந்து உங்களோட லைஃப் போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த அளவு கஷ்டத்தில் இருந்துட்டு தான் இருப்பீங்க இன்னைக்கு காலம் வரைக்கும். அப்புறம் எப்படி சார் நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா சார், ஒரு ஒன்றரை வருடங்களாக நீங்கள் வந்து ஒரு சில இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு முன்னாடி உடல் ரீதியான பல விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க. அதுக்கு பல லட்சங்களையும் செலவு பண்ணியிருப்பீங்க. நல்ல வருமானம் வந்துமே உங்களால் ஒழுங்காக ஒரு எப்படி சொல்கிறது சாட்டிஸ்ஃபையான சோறு திங்க முடியாது. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் உடல் ரீதியான வலுவும் இருந்தும் திருமணம் ஆகாமல் தவிச்சிருப்பீங்க. திருமணம் ரெடியாகி நின்று இருக்கும். குழந்தைகள் உங்களோட லைஃபை சின்ன பசங்களாக இருப்பீங்க, இப்போ தான் திருமணமாயிருக்கும், பல கஷ்டங்கள் பட்டு தான் கல்யாணமே பண்ணியிருப்பீங்க. கஷ்டத்தையும் உங்களோட கை காசு போட்டு தான் கல்யாணத்தையே பண்ணும் அப்படின்னு வீம்புல உங்களோட கை காசு போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் குழந்தை பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதாகிருக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து ரெடி ஆகிருக்கும், மறுபடியும் அது இதாகிட்டு தான் மறுபடியும் அடுத்த டைம் உண்டாயிருக்கும். ஸோ அந்த விஷயத்துலையும் உங்களை வந்து சும்மா விட்டுருக்காது சார். வாழ்க்கை ஃபுல்லாக ஃபைலை மட்டுமே தூக்கிட்டு தெரிஞ்சிருக்கு சார். மருத்துவ ரீதியான விஷயங்களை ஃபைலை மட்டுமே தூக்கிட்டு தெரிஞ்சேன். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் தூக்கிட்டு தெரிஞ்சேன், அதுக்கப்புறம் கூட பிறந்தவங்களாம் தூக்கிட்டு தெரிஞ்சேன், அப்புறம் எனக்கே வந்து உடம்பு ரீதியான விஷயங்களை ஃபைலை தூக்கிட்டு தெரிஞ்சேன், அப்புறம் குழந்தைக்கும் இப்படி தூக்கிட்டு தெரியும் சார். ஒய்ஃபுக்கெலாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படியே ஃபைலை தூக்கிட்டே தெரிஞ்சேன். இதே மாதிரியே லைஃப் போயிட்டு சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படிங்கிறவங்களாம் அந்த காலகட்டத்தெல்லாம் கடவுள் ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ஃபேமிலிக்காகவும் உங்களோட வீட்டுக்காகவும் உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்காகவும் அவங்களோட சந்தோஷத்துக்காகவும் அவங்களோட லக்ஸுரிக்காகவுமே உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணி உங்களோட லைஃப்பை ஒரு மிஷின் மாதிரி உங்களை மாற்றி எல்லாத்தையுமே சரி பண்ணி அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு இரும்பு இதயமாக மாற்றி அப்படியே அடுத்து சந்தோஷத்தை மட்டுமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்க சார். உங்களுக்கு கடவுள் தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு இனி வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷமான நாட்கள் அப்படிங்கிறது தான் சார். எல்லாமே சொல்கிறீங்க, ஆனால் எப்படி அந்த லைஃப் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்கள் பொக்கிஷமான வாழ்க்கை சொல்கிறீங்க, இன்றைக்கி கடன் இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்கிறீங்க சார். இது வந்து கடன் ஜீரோவாக குறைக்கிற அளவுக்கு நல்ல நேரமா அப்படின்னு கேட்டால் ஜீரோவாக கிடையாது, நைன்ட்டி பர்சன்டேஜ் குறைக்கிறதுக்கு நல்ல நேரம். ஒரு பத்து லட்ச ரூபா கடனில் ஒம்பது லட்ச ரூபாய் நீங்கள் அடைச்சிருவீங்க. ஒரு கோடி ரூபா கடனில் தொண்ணூறு லட்ச ரூபாய் நீங்கள் அடைச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தையும் வரும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை சார் கடன் வந்து அப்படியே தான் போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பேக்கப்பை நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. சார் இன்றைக்கி உங்கள் கையில் அந்த கடனை அடைக்கிற அளவுக்கான பேக்கப் பின்னாடி வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த கடன் வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இஎம்ஐ பேஸில் தான் போயிட்டுருப்பீங்க. எவ்வளோ காசு வந்தாலும் அந்த கடனை லைட்டாக பல்காக போய் அடைக்கலாம்னு நினைக்கிறேன் சார், அதை அடைக்க முடியல சார் அப்படின்னு தான் நீங்கள் வந்து போயிட்டுருப்பீங்க. ஆனால் பேக்கப் உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. நீங்கள் கவலையெல்லாம் படவே தேவையில்லை. ஏன்னா கடவுள் வந்து இப்போ உங்களுக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய ஒரு நேரம். அதனால் நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் பயத்திலேயே தான் அதை ஃபுல்லாக கொண்டு போய் கட்டல. சார் நீங்கள் ஒரு வேளை அந்த கடனை ஃபுல்லாக கட்டிவிட்டேன், ஆனால் அடுத்து எனக்கு சேவிங்ஸ்னு ஏதாவது வேணும்ல சார், அதுக்காக ஒரு நிலம் வாங்கி போட்டுருங்க சார், வீடு வாங்கி போட்டுருங்க சார், அந்த கடனை அடைக்கலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு சார். சார் உங்களுக்கு பேக்கப் நல்லாவே ரெடி ஆகிட்டு இருக்குது, நீங்கள் கவலையே பட தேவையில்லை. அதற்கு தகுந்தாற் போல தான் கடனுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த கடனையுமே வந்து நீங்கள் சமாளிச்சிட்டு இருக்கீங்க. சார் உடல் ரீதியான விஷயங்களில் ஏற்கனவே ஓரளவுக்கு ரெடியாகி பக்காவாக கொஞ்சம் அப்படியே டிங்கரிங்லாம் பார்த்து ரெடியாகி வந்துட்டு இருக்கீங்க. ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன நெடுவர்கள் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் என்ன, ஃபஸ்ட் டைம் ரெடி ஆகும், அப்புறம் ஸ்டாப் ஆகும், அடுத்த டைம் பக்காவாக ரெடி ஆயிரும். அந்த மாதிரி ராசி தான் இந்த ராசி. ஸோ அதனால் சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் விட்டுருங்க, அது பெரிய இழப்புகளாக கூட இருந்துருக்கலாம், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நேரம். ஸோ கண்டிப்பாக நன்மையை மட்டுமே கடவுள் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கவலையே பட தேவையில்லை. வாழ்க்கை புனிதமான ஒரு வாழ்க்கையாக அமைய போகுது. அதற்கு கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு. சார் பணம் வந்துருச்சு சார், திருப்பதி ஏழுமலையான் போய் கும்பிட்டு வரேன், சாய்பாபா கும்பிட்டு வரேன், கும்பிடுங்க, தப்பே கிடையாது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. விருச்சிக ராசிக்கு குலதெய்வம் மட்டும்தான் துணை இருக்கும். சார் எப்படி சார் இந்த ஏழு எட்டு வருஷமாக வச்சு செஞ்சுது, அப்போல்லாம் வராத குலதெய்வம் இப்போ வந்து செய்யுமா? சார் ஏழு எட்டு வருஷமாக உங்களை உயிரோடு காப்பாற்றி விட்டுக்குது. மற்ற எல்லா விஷயத்தையும் பண்ணி கூட உங்கள் உயிரை காப்பாற்றி விட்டுக்குது அந்த கடவுள். அதை காப்பாற்றுறது உங்களோட குலதெய்வம், அதை மறக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக கடவுள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டில் ஒரு மிகப்பெரிய விஷயம், வருடத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க, அது ரொம்பவே நன்மை அள்ளித்தரும். அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு இருக்கும். ஸோ அந்த தெய்வத்தை கண்டிப்பாக பண்ணுங்க. முக்கால்வாசி பேருக்கு முருகர் தான் இஷ்ட தெய்வமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நீங்களாம் பக்கத்தில் ஃபோட்டோ பார்த்து தானாக பேசக்கூடிய ஒரு ராசி. சாமி ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன நான் செஞ்ச என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசக்கூடிய ராசி. அந்த கடவுளே உங்களை பார்த்து இப்போ சிரிச்சு போதுண்டா உன்னை நான் வச்சு செஞ்சதெல்லாம் போதுமே, நீ ஹாப்பியாக இருறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரமாக இனி வரக்கூடிய நேரங்கள் அமையுது. ஸோ நீங்கள் வந்து குழம்பக்கூடிய ராசி. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை வந்து குழம்பி தீர்த்து விடுவீங்க. குழம்புனா தான் உங்களுக்கு வந்து ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஓட்டவாய் அப்படின்னே உங்களுக்கு சொல்லலாம். எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி விடுவீங்க. பல பிரச்சனைகள் உங்களோட வாயினால தான் வந்திருக்கும். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் ஒரு ஏழு வருடமாக நீங்கள் வச்சு செஞ்சதுனால கடந்த ஒரு வருடமாக நீங்கள் வந்து பழகிருப்பீங்க. மக்களுடைய தொடர்பு வந்து உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. முன்னாடியெல்லாம் கம்ப்யூட்டரோடையும் ஃபோனோடையும் ஃபோனில் தான் நல்லா பேசுவீங்க, நேரில் பார்த்தா ஆ சரிங்க ஆ சரிங்கன்ட்டு போயிடுவீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மக்கள்கிட்ட நீங்கள் நேரக்டாக நல்லா பேசக்கூடிய ஒரு நேரமும் அமையுது. பேச்சின் மூலமாகவே எங்களை வந்து நீங்கள் கேன்வாஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாகவும் அமையுது. தொழில் ரீதியான விஷயங்களை அடுத்த ஸ்டெப் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் அமையுது. ஸோ அதே மாதிரி தொழிலில் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமையுது. கடந்த ஒரு சில மாதங்களாகவே உங்களுக்கு அது தெரிய ஆரம்பிக்கும். சார் வருமானம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொஞ்சம் பெருசாகுது சார், அது தெரியுது சார், அப்படியே பிடிச்சிட்டு வந்துருக்கு சார். அந்த வருமானத்தை நீங்கள் நல்லபடியாக ஒரு முக்கியமான சேவிங்ஸில் போட்டு கடன் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான வழியை பாருங்கள். இதுதான் வந்து விருச்சிக ராசி இப்போ தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியான விஷயங்கள்ல நல்லா கவனமாக இருங்க.
மலக்குடல், குடல் சம்மந்தப்பட்ட விஷயம், ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தா போதும். லைட்டாக ஏதாவது படிச்ச அப்படின்னாலும் உடல் ரீதியான விஷயங்கள் டாக்டர் பார்த்துருங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இனி வரக்கூடிய நாட்கள் அருமையான சந்தோஷமான மகிழ்ச்சியான நாட்களாக அமைய போகுது. எந்த ராசிக்குமே இந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் சந்தோஷத்தை முக்கியமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாகவும் இந்த ராசி வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வளர்ந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது உண்மையா அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கண்டிப்பாக முருகர் வழிபாடு பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் வந்து நீங்கள் வந்து அதை சொல்லி பாருங்கள். எல்லா நேரங்கள்லையும் நன்மையை அள்ளி தரக்கூடிய ஒரு நேரமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். நீங்கள் கற்ற பாடம் உங்களுக்கு மிகப்பெரிய படிக்கட்டாக அமைந்தது. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு இனி வரக்கூடிய வழிபாடும் தெய்வ வழிபாடும் தான் உங்களை வந்து காப்பாற்ற போகுது. சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரமாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். ஸோ அதனால் மகிழ்ச்சியாக இந்த லைஃப்பை நம்ம என்ஜாய் பண்ணலாம், கவலையப்படாதீங்க. ஸோ வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தனிப்படையாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் உங்களோட கருத்துக்களை பதிவிட்டுட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அத்தனையுமே நம்மளோட வீடியோக்கள் மூலமாக நான் வந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். எல்லாமே ஏ டு செட் வந்து சொல்ல போகிறோம். பத்து நாளைக்கு ஒரு டைம் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.